சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எதற்காக இவ்வளவு மனம் உடைந்து நொறுங்கி போய் ஓரமாக அமர்ந்து இருக்கிறாய்? நடக்கக்கூடாது உன் வாழ்வில் நடந்து விட்டது என்ற இதை நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாய். ஆனால் உன் சாயப்பா இது எல்லாம் நடக்கும் என்று முன்பே எதிர்பார்த்து இருந்தேன். எனக்கு தெரியாமல் ஏதாவது நடக்குமா? அதற்காக நீ இப்படி கவலைப்பட்டு ஓரத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்தால் எதுவும் சரியாகுமா என உனது கோரிக்கைகள், நீ வைத்த வேண்டுதல்கள் அனைத்தையும் கேட்டுக்கொண்டு இருக்கும் அப்பா உன்னை இப்படி தவிக்க விட்டு விடுவேனா? அனைத்து கனவுகளும் மெய்ப்படும் அந்த நாள் வரப்போகிறது. அதற்கு முன்னால் அலை அடைந்து ஓய்ந்த பிறகு தானே கடல் அமைதியாகும். அதுபோலத்தான் இந்த ஒரு கஷ்டமும் உன் வாழ்வில் வந்து உள்ளது. வசதி வாய்ப்புகள் உன் வாழ்வில் பெருகப் போகிறது. உன்னை நம்பி உன்னை தேடி சிலர் வரும் நேரம் வந்துவிட்டது. வசதி வாய்ப்புகள் உன் வாழ்வில் பெருகப் போகிறது. ஆச்சரியமாக பார்க்கும் நேரம், அனைவரும் வியக்கும் வண்ணம் எந்த இடத்திற்கு செல்லும் நேரம் அனைத்தும் வந்துவிட்டது. உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள், அகந்தை, அகங்காரம், கர்வம் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் நேரம் வந்துவிட்டது. உனது அருகில் உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது எதற்கும் நீ கவலைப்படாதே. கொடுக்கும் கஷ்டத்தை கொடுக்கும் உன் சாயப்பா அதை தாங்கிக் கொள்ளும். அந்த சக்தியையும் ஆற்றலையும் சேர்த்துதான் கொடுப்பேன். எந்த ஒரு சூழலிலும் உன்னை கீழே விட்டு விட மாட்டேன். இப்பொழுதாவது நான் இருக்கிறேன் என்பதை மனதில் நிறுத்தி நம்பிக்கையோடு இரு. உனது வளர்ச்சியையும் மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கே நான் உன்னை தேர்ந்தெடுத்து உன்னுடைய கிரகத்தில் வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய செயல்களை மாற்றி அமைக்கப் போகிறேன். எனது பாதங்களில் தஞ்சம் அடைந்து பாரத்தை என் மீது சுமந்து, அப்பா நான் உன்னுடன் இருக்கிறேன், உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். இதை நீ எப்பொழுது முழுமையாக நம்புகிறாயோ அன்று நீ நினைத்த அனைத்தும் உன் கை கூடி வரும். உன் சாயப்பா நான் என்று உனக்கு நிழலாக உன் கூடவே வருவேன். தைரியமாக இரு. கைகளை கட்டிக்கொண்டு அந்த கைகளில் இடையே உன் சாயப்பா இருக்கிறேன் என்று நம்பு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். இன்று வந்த உன் நிலை உனக்கு சோதனை காலமாகத்தான் அமையும். மற்றபடி உன்னை சங்கடத்திலோ துன்பத்திலோ ஆழ்த்தி விடாது. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.